மெயின் ரோட்ல இருந்து நூத்தி ஐம்பது மீட்டர்ல நாங்க வெறும் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் கொடுத்துருக்கோம் சார். ஒன்பது லட்சத்துல இருந்து இங்க வந்து மனையினுடைய விலை ஆரம்பிக்குது. இது மெயின் ரோடு ஜிஎஸ்டில இருந்து நூத்தி ஐம்பது மீட்டர்ல. ஸோ இந்த ரோடு படாளம் ஸ்டேஷன் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவேல ஆன் ரோட்ல இருக்கிற ஒரு ப்ராஜெக்ட் சார் இது. நூத்தி ஐம்பது மீட்டர் போனீங்கன்னா ஜிஎஸ்டி மெயின் ரோடு கிடைச்சிரும், படாளம் ஜங்ஷன் கிடைச்சிரும். இங்கிருந்து ஐந்து நிமிடம் தூரம் போனீங்கன்னா ஒரு மெடிக்கல் காலேஜ். அதுக்கு அடுத்தது இங்கிருந்து ஒரு பத்து நிமிட பயணம் போனீங்கன்னா உங்களுக்கு செங்கல்பட்டு மெடிக்கல் காலேஜ். இது ரெண்டுத்துக்கும் மிடில் அரிசோன் டெக் பார்க் வருது சார். கிட்டத்தட்ட இருநூறு ஏக்கர்ல ஒரு பெரிய ஐடி காரிடார் வந்து உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது இல்லாம ஸோ இந்த இடத்துல வந்து ஹாஸ்பிட்டலு, ஸ்கூலு, காலேஜஸ் எல்லாமே இங்க இருக்கு. இதுக்கு டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவல் இருக்கு. பதினோரு பேங்க்ல இருந்து இந்த லேண்டை வாங்கலாம், விற்கலாம் அப்படின்னு சொல்லி ஸோ பேங்க் ஒப்பீனியன் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் ஃபேஸ் ஒன்ல முதலீடு பண்றதுக்கு ஸோ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
இது இல்ல.
உங்க பணம் மல்டிபிள் ஆகணுமா, உடனே முதலீடு பண்ணுங்க சார்.